வணக்கம், நான் உங்க Aghori Tantrik Amarrnaath Guruji பேசுகிறேன். நம்ம இந்த மாந்திரிகம், தாந்திரிகம், தெய்வம் இதெல்லாம் எப்படி நம்புறது, எதுக்கு நம்பணும்? ரொம்ப பேர் சொல்லுவாங்க, எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு கனெக்ஷன் நான் பண்ணி இன்னைக்கு சொல்ல வரேன். தயவு செஞ்சு இது கடைசி வரலையும் நல்லா கேளுங்க. அப்போது அதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க, ஆமாம் குருஜி, இதுக்கும் இதுக்கும் லிங்க் இருக்குன்ட்டு. நம்ம தாய்மார்கள், தங்கைமார்கள் காலையில் ஏஞ்சதும் வீட்டு முன்னாடி கொஞ்சம் தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. அந்த டாட்ஸ் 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 வச்சுட்டு அந்த அதுக்கு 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 ஜாயின் பண்ணின்னு கோலம் போடுவாங்க. இந்த வந்து எங்கே பார்த்துட்டு கற்றுக்கினாங்க தெரியுமா? வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை பார்த்து அந்த நட்சத்திரம் எல்லா நட்சத்திரையும் கூடி நம்ம ஒரு வரி எழுதுனா எப்படி இருக்கும் என்றதுதான் இங்கே ஆரம்பிச்சது. இது வந்து ஒரு ரொம்ப சுலபமான விஷயம். இதுக்கும் நம்மளோட ஜாதகத்துக்கும் என்னப்பா சம்பந்தம் கேட்டால், நம்ம ஜாதகத்தில் அங்கங்கங்க கிரகங்கள் இருக்கும். அந்த நாம் பிறந்த டைமில் எங்கெங்கே என்னென்ன கிரகம் இருந்துச்சு அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு யோகம்தான் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி யோகத்தை நம்ம மாற்றிக்கிறது எப்படி? ரொம்ப பேர் ரொம்ப முயற்சி செய்வாங்க. உனக்கு சனி நல்லா இல்லைப்பா, நீ சனியோட பூஜை செஞ்சுக்கோ, நீ உனக்கு அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்ட்டு சொல்லுவாங்க. அந்த நல்லா இல்லாதது சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் சொந்தமாக பார்க்குறவங்க, ஏதோ கொஞ்சம் நஞ்சம் இந்த ஜோசியம் அது இது தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எந்த தேதியில் பிறந்திருக்காங்க இல்லை எந்த நாள் பிறந்திருக்காங்க அதை பிடிச்சிக்கின்னு அதே ஆட்டி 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 அதை ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுவாங்க அந்த ஒரு கிரகத்தை. இங்கே ஒரு சிம்பிளான ட்ரிக்கு என்ன சொல்ல வரேன்னா, இதை நம்பணும் இல்லை, அந்த ஜாதகத்தை பார்த்து அதுக்கு சம்பந்தப்பட்டு அதுக்கு சாதகமான ஒரு யந்திரம் ஸ்தாபனை பண்ணி நாம் அது இந்த இடத்துல எங்க ஹிருதயத்துல நம்ம நெஞ்சில போட்டுக்கினா அப்போ நம்மளுக்கு அந்த ஒரு ஐடி கிடைக்கும். என்ன ஐடி? அந்த ஒரு நம்ம ஜாதகத்துல இருக்கிற தோஷத்தை எடுக்கிறதுக்கு உள்ள நாம் நுழையிறோம். எதை வச்சு? இந்த ஒரு தாயத்தை வச்சு, இந்த ஒரு தகடு மேலேயோ புஜபத்திரம் மேலேயோ இல்லை ஒரு தங்க தகடு மேலேயோ இல்லை வெள்ளி தகடு மேலேயோ அந்த ஒரு யந்திரம் எழுதி அந்த யந்திரத்தை நாம்போ நம்ம நெஞ்சில வச்சுக்கினா கீழே இருக்கிற 3 சக்கரையும் மேலே இருக்கிற இந்த 3 சக்கரமும் அது பேலன்ஸ் பண்ணும். பேலன்ஸ் பண்ணி இஹ பர அப்படின்னு என்ன, இந்த கீழே இருக்கிற 3 சக்கரமும் வந்து இந்த உலகத்துல நம்ம வாழும்போது நம்மளுக்கு வேண்டிய ஒரு பொருள் கிடைக்கிற மாதிரி செஞ்சு கொடுக்கும். இங்கிருந்து மேல இருக்கிற 3 சக்கரமும் அங்க போன பின்ன, இந்த மரணத்துக்கு பின்ன, நம்ம சாகிறதுக்கு அப்புறம் நம்மளுக்கு என்னென்ன வேணும் அது பண்ணிக்கலாம். இஹ பர ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ன்றது மறக்காதீங்க. இதுதான் ஒரு சரியான ஒரு வழிமுறை. இந்த ஒரு வழியில போனா, இந்த ஒரு வழிபாடுல போனா கண்டிப்பா நம்மளுக்கு வேண்டிய எல்லா ஒரு பிரச்சனைக்கும் நம்ம ஒரு முடிவு கட்டலான்ட்டு சொன்னா தப்பே கிடையாது. இந்த ஒரு வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் அழுத்தி உங்களுக்கு என்னன்ட்டு தோணுச்சுன்ட்டு கமெண்ட் பண்றது மறக்காதீங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள். வேதாந்தி வைரக்ய சித்தார்த்தியோ ஜன்ம கர்ம பாவனம். சுபம் சுபமஸ்து. இஷ்டகாமியார்த்த சித்திரஸ்து. மகாலட்சுமி சம்பூர்ண கிருபா கடாட்ச சித்திரஸ்து.